வணக்கம் நண்பர்களே. காலம் என்னும் நண்பன், பயம் என்னும் எதிரியை எப்படி கையாள்வது பற்றி நாம் பார்க்கலாம். இப்ப நம்ம எல்லாரும் ஓடிட்டே இருக்கோம். எதுக்காக? இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்கலாம்னு, நிம்மதியா இருக்கலாம்னு. ஆனா உண்மையில நம்மளோட மகிழ்ச்சிய, நம்மளோட வெற்றிய நாளைங்கிற பெட்டிக்குள்ள அடைச்சு வச்சிருக்கோம். யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில ரொம்ப வேகமா ஓடிட்டே இருக்கிற ஒரே விஷயம் காலம்தான். இந்த வினாடியில நீங்க என்ன செஞ்சுட்டே இருக்கீங்க? உங்க கனவுக்காக உழைச்சிட்டே இருக்கீங்களா? இல்ல கனவு பெருசா இருக்கேன்னு பயந்து தயங்கிட்டே இருக்கீங்களா? நாம எல்லாருமே ஒரு காலத்துல ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். ஆனா அந்த ஆசைகளை நிறைவேற்ற விடாம தடுக்கிற ஒரு எதிரி இருக்கான். அவன் பேர் பயம். என்ன பயம்? பணம் இல்லாம போயிடுமோங்கிற பயமா? தோல்வி வந்தா உலகம் நம்மள சிரிக்குமோங்கிற பயமா? நீங்க ஒரு முக்கியமான விஷயத்தை மறக்க கூடாது. தோல்வி என்பது உங்கள் தகுதிக்கு கொடுக்கப்பட்ட பெயர் அல்ல. அது வெற்றியை அடைய ஒரு வழி. உலகத்துல இருக்கிற எந்த ஒரு பெரிய கண்டுபிடிப்பையும் எடுத்து பாருங்க. அது ஒரே நாள்ல, ஒரே முயற்சியில உருவானது இல்ல. தாமஸ் ஆல்வா எடிசன் ஆயிரக்கணக்கான தடவை தோத்திருக்காரு. அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் தோற்கவில்லை, இந்த வழிகள் எதுவும் வேலை செய்யாதுன்னு கண்டுபிடிச்சேன். பாருங்க, தோல்வி என்பது நம்மளோட திட்டத்துல இருக்கிற ஒரு தவறை கண்டுபிடிச்சு அதை ஒரு வெற்றியாகத்தான் மாத்தணும். தயவு செஞ்சு பயத்தை காரணம் காட்டி உங்க திறமையை நீங்க புதைக்காதீங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? பெரிய இலக்குகளை சின்ன சின்ன பகுதிகளா பிரிங்க. ஒரு பெரிய மலையேற நீங்க ஆரம்பிக்கும் போது உங்களோட முதல் கவனம் மலையோட உச்சி மேல இருக்கக்கூடாது. உங்களோட முதல் கவனம் நீங்க எடுத்து வைக்க போற அடுத்த அடி மேலதான் இருக்கும். தினமும் நீங்க ஒரு சின்ன முயற்சி செஞ்சா போதும். ஒரு புத்தகத்தோட ஒரு பக்கத்தை படிக்கிறது, ஒரு புதிய விஷயத்தை பத்தி 10 நிமிஷம் கத்துக்கிறது, ஒரு புது பழக்கத்தை ஆரம்பிச்சு முதல் நாள் ஃபாலோ பண்றது. இந்த சின்ன முயற்சிகள் தான் ஒரு மாசத்துல, ஒரு வருஷத்துல உங்களோட வாழ்க்கையோட போக்கையே மாத்திடும். நம்ம மனசு ரொம்ப விஸ்தரமானது. அதுக்கு கஷ்டமான விஷயங்கள் பிடிக்காது. அதனால நீங்க ஒரு செயலை ஆரம்பிக்கும் போது, இது கஷ்டம் இல்ல, வெறும் 5 நிமிஷம் தான் சொல்லி ஆரம்பிங்க. அந்த 5 நிமிஷம் 50 நிமிஷமா மாறும். அந்த 50 நிமிஷம் தான் உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உங்களால் உருவாக்க முடியும். நண்பர்களே, தயக்கத்தை தூக்கி எறிங்க. பயத்தை உங்களோட பயணத்தோட ஒரு அங்கம்னு ஏத்துக்கோங்க. ஏன்னா பயம் இருக்கிற இடத்துல தான் நீங்க உங்க எல்லைகளை தாண்டி போக போறீங்கன்னு அர்த்தம். உங்களோட திறமைக்கு எல்லைகளே கிடையாது. உங்களுக்கும் வெற்றிக்கும் நடுவுல இருக்கிறது நீங்க இப்ப எடுத்து வைக்க போற முதல் அடி மட்டும்தான். இன்றைய நாள் உங்க வாழ்க்கையோட ஒரு சாதாரண நாளா இருக்க போகுதா? இல்ல உங்க கனவுகளுக்கான ஒரு புரட்சிகரமான தொடக்க நாளா இருக்க போகுதா? உங்களால முடியும். நீங்க திறமையானவர்கள். இப்போவே செயல்படுங்கள். நிறுத்தாதே. ஓடு, சாதித்து காட்டு.